இன்று காலையில ரெண்டு இடத்துக்கு நான் சென்றேன். ஒன்று, இந்த மாவட்டத்தில் உள்ள சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிக அளவில் இருக்கிறது இந்த பகுதியில். அதில் இருக்கின்ற சுண்ணாம்பு சுரங்கத்தை நான் பார்வையிட்டேன். அந்த சுண்ணாம்பு சுரங்கத்தை பார்வையிட்டு அங்கே போய் பார்த்தவுடன் இவ்வளோ பாதிப்பு இந்த மாவட்டத்திற்கு இதனால் இருக்கிறது. ஒரு பக்கம் சுண்ணாம்பு சுரங்கம், லைம்ஸ்டோன் மைன்ஸ் குவாரி, மற்றொரு பக்கம் அதை வைத்து தொழில் செய்கின்ற சிமெண்ட் தொழிற்சாலைகளால் பாதிப்புகள். வெளியில இருக்கிறவங்க நினைச்சுப்பாங்க, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் அவ்வளோ சிமெண்ட் தொழிற்சாலை இருக்கு, இது பெரிய வளர்ச்சி வந்துடும், அங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கொடுப்பாங்க, அங்க இருக்கின்ற பகுதியெல்லாம் வளர்ச்சி பெறுவாங்க, அந்த இவ்வளவு பெரிய சிமெண்ட் தொழிற்சாலை வச்சிருக்கிறாங்களே, ஆறு தொழிற்சாலைகள் அங்க நடக்குது, இந்த ஆறு தொழிற்சாலைகளும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பெறுகின்ற தொழிற்சாலைகள். இந்த தொழிற்சாலைகளால் அந்த மாவட்டமே வளர்ச்சி பெறும். எங்க பார்த்தாலும் ரோடு இருக்கும், எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுப்பாங்க, எங்க பார்த்தாலும் மருத்துவமனை, எங்க பார்த்தாலும் பள்ளிக்கூடம் கட்டி கொடுப்பா, எங்க பார்த்தாலும் டேங்க், தண்ணி குடிநீர் டேங்க் எல்லாம் போட்டு அவங்க எல்லாம் பண்ணுவான்னு சென்னையில இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா இங்க வந்து பார்த்தா படுபாவிங்க படுபாவிங்க படுபாவிங்க, நல்லா இருப்பீங்களாடா நீங்களாம்? ஒரு ரோடு கிடையாது, ரோட்ல தாறு கிடையாது. அந்த தாறு இல்லா ரோட்ல லாரிங்க அந்த சுண்ணாம்புகல்ல ஏத்தி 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 வேகமா போய் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம தாய்மார்களையும் ஏத்தி அவங்க மேல ஏத்தி ஆக்சிடென்ட்ல எவ்வளவு பேர் செத்துட்டு இருக்கிறான். ரோடு இல்லாத லாரி போய் போய் ரோடு தேஞ்சு போச்சு. இந்த சுண்ணாம்பு சுரங்கத்தினால தண்ணி எல்லாம் உறிஞ்சி, உங்களுக்கு குடிக்கிற தண்ணி எல்லாம் உறிஞ்சி அந்த வெளியேத்திட்டு இருக்கிறான் அவன். இந்த சுண்ணாம்பு கல்லை எடுத்துக்கிட்டு சிமெண்ட் ஆலைகளை போய் அந்த சிமெண்ட் ஆலைகளை எரிச்சு எரிச்சு காற்று மாசு, மண்ணு மாசு, தண்ணி மாசு. மாசுனா கெட்டு போச்சு. இதைத்தான் நீங்க சுவாசிச்சிருக்கிறீங்க. உள்ளூர் இளைஞர்களுக்கு கேட்டா வேலை இல்லை, ஆனா இந்திக்காரனுக்கு வேலை கொடுப்பா. இங்க உங்க மண்ணையும் சுரண்டி, உங்க தண்ணியும் நாசப்படுத்தி, உங்க காற்றையும் கெட்டு கெடுத்து அவன் கோடி கோடினா லட்சக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடி கிடையாது, லட்சக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சிமெண்ட் ஆலைகளை என்ன என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா அதை ஒரே நாள்ல நான் மூடிடுவேன்.
ஒரே நாள்ல நான் மூடிடுவேன். இந்த மக்களுக்கு பயன்பெறாத ஆலைகள் எதுக்கியா? எதுக்கியா? நான் சொல்லுறது சரிதானே? ஒண்ணு, இங்க இருக்கிற பிள்ளைங்க வேலை கொடு. ரெண்டு, நீ நிலத்தடி நீரை நாசப்படுத்துற, அதற்கு நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்து இலவசமா இந்த மக்களுக்கு நீ செஞ்சு கொடுக்கணும். இல்ல அதுக்கு இல்ல அங்கங்க நல்ல பள்ளிக்கூடங்களை உருவாக்கி இந்த பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கணும். இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் நீ தண்ணி டேங்க் நீ கட்டி கொடுத்து அங்க நல்ல தண்ணியை கொடுத்து குடிக்கிறது குடிச்சிருக்கணும். ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கணும். காத்தை சுத்தமா வச்சிருக்கணும். குடிக்கிற தண்ணியை சுத்தமா வச்சிருக்கணும். எல்லாத்தையும் கெடுத்துட்டு எல்லாத்தையும் சுரண்டி அதுக்கு பிறகு நம் நம் மாவட்டத்தை நாசப்படுத்தல படுபாவி. ஆனா இதை சும்மா பார்த்துட்டு இருக்கிற இந்த திமுக திமுக போன்ற மோசமான கட்சி எங்க இருக்காது.